Back to my channel. So நான் வந்து Madras High Court recruitment. So Madras High Court recruitment மாவட்ட நீதிமன்றங்களில் கடிதங்கள்ன்றதை அறிவிச்சிருந்தாங்க. அது சம்மந்தமாக டாக்குமெண்ட் அப்லோட் அப்படின்ற இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இன்று மாலை 6 மணியோட இந்த அப்ளிகேஷனுக்கான அப்லோட் டாக்குமெண்ட்ஸ் வந்து ஃபினிஷ் ஆகுது. ஸோ இன்றைக்கி வரைக்கும் வந்து டைம் கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி டைமில் ஈவினிங் 6 மணி வரைக்கும் டைம் எக்ஸ்டென்ஷனும் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ வரைக்கவே நிறைய பேர் குழப்பத்திலே தான் இருக்கீங்க. ஸோ இருந்தாலும் என்ன டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் கையில் வச்சுருக்கீங்களோ அதை ப்ராப்பராக வந்து அப்லோட் பண்ணுங்கள். ஸோ இது வரைக்கும் நீங்கள் கலரில் பண்ணிட்டீங்க, இல்லை வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டில் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் எந்த இஷ்யூஸும் கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் அப்லோட் பண்ண டாக்குமெண்ட்ஸ் பண்ணதாகவே இருக்கட்டும். ஸோ அடுத்த கட்டமாக இவங்க ஷார்ட் லிஸ்ட் விட்டதுக்கப்புறம் என்ன மாதிரியான இதில் வந்து நமக்கு அடுத்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கூப்பிட்றாங்கன்றதை நம்ம வந்து அனலிசிஸ் பண்ணலாம். ஸோ தற்சமயத்துக்கு இப்போ 10th level போஸ்ட்டுக்கு xerox operator, junior bailiff, senior bailiff, எக்ஸாமினர்னு சொல்லிட்டு 10th level போஸ்ட்டுக்கும் டிரைவர் போஸ்ட்டுக்கும் மட்டும் தான் வந்து இந்த டாக்குமெண்ட்ஸ் அப்லோடுக்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ மேபி நாளை அல்லது நாளை மறுநாள் கூட இந்த ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு மிச்ச போஸ்ட்டுக்கெலாம் வந்து டாக்குமெண்ட்ஸ் அப்லோடுக்கான இன்டிமேஷன் கொடுக்குறாங்களா என்னன்றதை நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ ஏற்கனவே இதில் இவ்வளோ பக் இருந்தது. ஸோ வெப்சைட்டு எரரானதாக இருக்கட்டும், இந்த கேப்சா இன்ஃபர்மேஷனாக இருக்கட்டும், அப்புறம் அப்லோட் பண்ண டாக்குமெண்ட்ஸ் வந்து மறுபடியும் ரீ அப்லோட் பண்ணுற மாதிரி இருந்ததாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு இஷ்யூஸாக தான் இருந்தது. நிறைய பேர் மெயிலும் வந்து கம்ப்ளைண்ட் மெயிலாக உயர்நீதிமன்ற ஆட்சியர் பிரிவுக்கு வந்து சென்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதெல்லாம் கருத்தில் கொண்டு தான் இவங்க அந்த டைமிங் அப்படின்றத வந்து ஓரளவுக்கு ஒரு பீரியடாக வந்து கொடுத்துருந்தாங்க. அதனால் அப்லோட் பண்ண டாக்குமெண்ட் வந்து பண்ணதாகவே இருக்கட்டும். நீங்கள் அதற்கப்புறமா நமக்கு இப்போ அடுத்த இன்டிமேஷன் என்ன வருதுன்றதை ஆட்சியர் பிரிவு வெப்சைட்லேயே வந்து பார்க்கலாம். ஸோ நிறைய பேர் கம்ப்ளைண்ட் மெயில் கொடுத்துருக்கோன்ற மாதிரி சொல்கிறீங்க. ஸோ அதெல்லாம் கருத்தில் கொண்டு தான் இந்த எக்ஸ்டென்ஷன் டைம் வந்து நேற்று வந்து அலர்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நேற்று ஈவினிங் இதே டைமுக்கு இன்று மாலை 6 மணியோட வந்து நிறைவடையுதுன்னு சொல்லிட்டு 6/2/2025 சொல்லி டேட்டு போட்டு இன்டிமேஷன் கொடுத்துருந்தாங்க. ஸோ அது இந்த 2 மணி நேரம், ஸோ பேலன்ஸ் இருக்கிற அந்த 2 மணி நேரத்துக்குள்ளார டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணாத கேண்டிடேட் யாராவது இருந்தீங்க அப்படின்னா டாக்குமெண்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணிவிடுங்க. ஸோ பிளாக் அண்ட் ஒயிட்டில் தான் சார், எந்த கலரில் தான் சார் இருக்குது, நான் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட்டில் மேக்ஸிமம் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஸோ முடியல அப்படின்ற பட்சத்துக்கு இருக்கிற டாக்குமெண்ட்ஸை கரெக்டாக வந்து அப்லோட் பண்ணிவிடுங்க. ஆஃப்டர் நமக்கு என்ன சஜஷன் அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஸோ நிறைய பேருக்கு வந்து எனக்கு காட்டல சார், நான் 140 எடுத்திருக்கேன், 145 எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறீங்க. இன்னொரு நண்பர் பார்த்தீங்கன்னா நம்ம அவருடைய டிஸ்ட்ரிக்டே விட்டு மறந்துட்டார். ஸோ அப்ளை பண்ண டிஸ்ட்ரிக் ஒன்று, அவர் சொந்த மாவட்டத்தில் போயிட்டு பெய்லிஃப் எக்ஸாமினேஷனில் போய் பார்த்துருக்காரு. எனக்கு வந்து வியூ ஆப்ஷனும் காட்டல, இதுவும் காட்டல, டாக்குமெண்ட்ஸும் காட்டல அப்படின்றாரு. ஸோ அவரோட டிஸ்ட்ரிக் எந்த டிஸ்ட்ரிக் அப்ளை பண்ணாங்களோ வேறு டிஸ்ட்ரிக் அப்ளை பண்ணியிருக்காரு. ஆனால் அவரோட டிஸ்ட்ரிக்டில் போய் பார்த்தா எப்படி இருக்கும்? ஸோ அப்ளை பண்ண டிஸ்ட்ரிக்கே கேண்டிடேட்ஸ் நிறைய பேர் வந்து மறந்துட்டாங்க. அந்த லெவலில் தான் நம்மளுடைய இந்த எக்ஸாமினேஷன் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து எந்த டிஸ்ட்ரிக் அப்ளை பண்ணீங்களோ அதில் போய் செப்பரேட்டாக வந்து செக் பண்ணி பாருங்கள். லாகின் ஐடி வரல அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு இமெயில் தான் வந்து லாகின் ஐடியாக அவங்க வச்சுருந்தாங்க. உங்களுடைய பர்சனல் இமெயில் ஐடியாக இருக்கும், இல்லை வேறு ஏதாவது இமெயில் ஐடி கொடுத்தீங்களான்றதை நல்லா யோசிச்சு பார்த்துட்டு மெயில் ஐடி கொடுங்க. ஃபர்கட் பாஸ்வேர்டு கூட நீங்கள் கொடுத்துட்டு ரீசெட் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் இந்த விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இந்த இருக்கிற 2 மணி நேரத்தில் வந்து அப்லோட் பண்ணிவிடுங்க. வேறு எதுவும் கூடுதல் இன்ஃபர்மேஷன் ஏதாவது வெப்சைட்டில் கொடுக்குறாங்கன்றதை ஃபாலோ பண்ணிவிட்டு நம்ம சேனலை தொடர்ந்து அப்டேட் பண்ணுறேன். தொடர்ந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு எதுவும் இன்னும் சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னாலும் மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். ஸோ எல்லோரும் வந்து DOCUMENTS UPLOAD பண்ணிட்டேன், ப்ரியாரிட்டி சம்மந்தமாலாம் கேட்டிங்க. நம்ம ப்ரியாரிட்டி சம்மந்தமாக ஆல்ரெடி நிறைய வீடியோஸில் எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு. இருந்தாலும் இப்போ நான் இந்த நேரத்தில் வந்து நான் ப்ரியாரிட்டி அப்போ பண்ணல, இப்போ அப்லோட் பண்ணலாமா? ஆப்ஷன் கொடுத்தா தானே அப்லோட் பண்ண முடியும். ஸோ ஆப்ஷன்ஸே உங்களுக்கு இருக்காது. அப்ளை பண்ணும்போது என்ன ஆப்ஷன் உங்களுக்கு கொடுத்தீங்களோ அதுதான் வந்து அந்த சர்டிஃபிகேட்ஸில் வந்து கேட்குறாங்க. 10th 12th UG degree இருந்ததுன்னா யூஜி டிகிரி வரைக்கும் கொடுங்க. நான் 12th தான் படிச்சிருக்கேன், அதான் சார் என்கிட்ட இருக்குன்னா 12th வரைக்கும் கொடுங்க. அதனால் அந்த டாக்குமெண்ட்ஸ் வந்து நமக்கு இது வரைக்கும் கொடுத்தது ஓகே தான். ஸோ இதுக்கு மேலே என்ன அப்டேட் கொடுத்தாலும் நம்ம சேனல்லையே அடுத்தடுத்து என்ன இன்ஃபர்மேஷன் வருதுன்றதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணி அப்டேட்ஸ் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.